வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு ஏப்ரலில் வெளிவரும் அனுர அரசாங்கத்தின் திட்டம். புத்தக பையினால் பாடசாலை மாணவர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். நம்பி வாக்களித்த மக்களை ஏமாற்றுகிறது அனுர அரசு, எதிர்க்கட்சித் தலைவர் குற்றம் சாட்டு. யாழில் இரண்டு இளைஞர்கள் அதிரடியாக கைது. வர்த்தகர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருவர் கைது. பண மோசடியில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் இலங்கை பொது சுகாதார பரிசோதக சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பொது சுகாதார பரிசோதகர் என்று காட்டிக்கொண்டு சில நபர்கள் இவ்வாறு மோசடியில் ஈடுபடுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பில் பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இதுபோன்ற மோசடி செய்பவர்களிடம் சிக்காமல் தங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் செயலாளர் சமில் முத்துக்குட வலியுறுத்தியுள்ளார். இதற்கிடையில் பண்டிகை காலத்திற்கான சந்தை சோதனைகள் நாளைய தினம் ஆரம்பமாக உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் மாதம் முதல் அரசு ஊழியர்களுக்கு கிடைக்கப் போகும் சம்பள அதிகரிப்பின் மூலம் அனுர அரசாங்கத்தின் பொய்களை அறிந்து கொள்ள முடியும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் தொலவத்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய பாதுகாப்பு தொடர்பில் மேலதிக வகுப்பெடுப்பதாக கூறியவர்களின் ஆட்சியில் நாளுக்கு நாள் துப்பாக்கிச் சூடுகள் அதிகரித்து செல்கின்றன. தேசிய பாதுகாப்பு பூஜ்ய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் சரணடையும் வரை அவரை கைது செய்ய முடியாமல் போனது. தேசபந்து மற்றும் செவ்வந்தியை உரிய நேரத்தில் கைது செய்து முன்னிலைப்படுத்துவதாக பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல கூறிய போதிலும் அவர்களால் இறுதி வரை அவர்கள் இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க முடியவில்லை. தேர்தலுக்கு முன் கூறிய அனைத்து விடயங்களுக்கு முரணான விடயங்களையே இந்த அரசாங்கம் செய்து வருகின்றது. இதேவேளை வெட்கமின்றி நாம் அவ்வாறு கூறவில்லை என்று ஒவ்வொன்றுக்கும் மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றனர். மக்களை முட்டாள்கள் என அரசாங்கம் எண்ணிக்கொண்டிருக்கின்றது. குடும்ப ஆட்சி ஒழிக்கப்படும் என்று கூறியவர்கள் இன்று அமைச்சர்களின் குடும்ப அங்கத்தவர்களையே முக்கிய பதவிகளுக்கு நியமித்துக் கொண்டிருக்கின்றனர். இவ்வாறு நியமிக்கப்பட்டவர்களின் விவரங்கள் விரைவில் வெளிப்படுத்துவோம். ஏப்ரல் மாதம் அரசு உத்தியோகத்தர்களுக்கு கிடைக்கும் சம்பளத்தை கொண்டு அரசாங்கத்தின் பொய்களை அறிந்து கொள்ளலாம். அரசு சேவையில் உள்ள பிரதான அதிகாரிகளுடன் அரசாங்கம் மோதுவதால் அரசு சேவை கட்டமைப்பு சீர்குலைந்தது. அரசாங்கம் போலீஸ் ஆணைக்குழுவுடன் முரண்படுவதனால் தான் தேசிய பாதுகாப்பு கேள்விக்குறியாக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த தேர்தலில் அறுபது சதவீத வாக்குகளை கூட அரசாங்கத்தினால் பெற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டுள்ளார்.
பாடசாலைகளுக்கு கொண்டு செல்லும் புத்தக பைகளின் எடை அதிகரிப்பால் பாடசாலை மாணவர்கள் மத்தியில் பல உடல்நல பிரச்சினைகள் எழுந்துள்ளதாக சிறப்பு மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். இந்த பிரச்சினை குறித்து அவ்வப்போது விவாதங்கள் நடத்தப்பட்டாலும் சுகாதார அமைச்சும் கல்வி அமைச்சும் இதுவரை எந்தவித உரிய தீர்வினை காணவில்லை என்றும் அவர் குற்றம் சுமத்தினார். புத்தக பைகளின் எடை அதிகரிப்பு காரணமாக பாடசாலை மாணவர்களிடையே முதுகுத்தண்டு பிரச்சினை, சமநிலை பிரச்சினை, தலைவலி மற்றும் கழுத்து வலி உள்ளிட்ட பிரச்சினைகள், நரம்பு தொடர்பான கோளாறுகள் உள்ளிட்டவை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் விரைவில் உரிய தீர்வினை எடுக்க வேண்டும் என்றும் தரப்பட்ட நிலைமைகளின் கீழ் பாடசாலை புத்தக பையொன்றை வடிவமைக்க வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் ஒரு நாளைக்கு பாடசாலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய புத்தகங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும் சிறப்பு மருத்துவர் சமல் சஞ்சீவ கேட்டுக் கொண்டுள்ளார். மக்களை தவறாக வழிநடத்தும் ஏமாற்றும் வேலை திட்டங்களையே தற்போதைய அரசு முன்னெடுத்து வருகின்றது என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலை இலக்காக கொண்டு களுத்துறை மாவட்ட வேட்பாளர்களுடன் நடைபெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இறுதி வரவு செலவு திட்டத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல விடயங்களை ஐக்கிய மக்கள் சக்தி மீது முன்வைத்தார். தற்போதைய அரசு பல்டி அடிக்காது என ஜனாதிபதி தெரிவித்த போதிலும் மக்கள் விடுதலை முன்னணியினர் அன்று அரசியல் பல்டிகளை அடித்தனர். விமல் வீரவன்ச மக்கள் விடுதலை முன்னணியை விட்டு வெளியேறினார். அமைச்சரவை அமைச்சர்களாக இருந்த ஜேவிபி உறுப்பினர்கள் பலர் கட்சியை விட்டு வெளியேறிய சந்தர்ப்பங்களும் காணப்படுகின்றன. மக்கள் விடுதலை முன்னணியிலும் இதுபோன்ற சம்பவங்கள் நடந்துள்ளன. தற்போது அரசு போன்று மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை மீறாமல் மக்கள் சார்பாக முடிவுகளையே ஐக்கிய மக்கள் சக்தி எடுக்கும். மக்களை தவறாக வழிநடத்தும் ஏமாற்று வேலை திட்டங்களையே தற்போதைய அரசு முன்னெடுத்து வருகின்றது. ஆட்சிக்கு வந்தும் சர்வதேச நாணய நிதியத்தின் உடன்படிக்கைகளை மாற்றுவோம் என்றும் கூறினர். ஆனால் தற்போதைய அரசு ஆட்சிக்கு வந்து எந்த மாற்றமும் இல்லாமல் முன்னாள் ஜனாதிபதியின் அதே தொங்கு பாலத்திலேயே பயணித்துக் கொண்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதியின் அதே கொள்கையிலேயே இந்த அரசும் பின்பற்றுகின்றது. மக்களுக்கு ஒன்று சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு வேறு எதையோ செய்து கொண்டிருக்கின்றனர். ஐக்கிய மக்கள் சக்தியால் இதுபோன்ற எரிச்சலூட்டும் வேலைகளை செய்ய முடியாது. மக்களை ஏமாற்றி ஆட்சியை கைப்பற்றி வழங்கிய வாக்குறுதிகளுக்கு புறம்பாக வேறு கொள்கைகளை முன்னெடுப்பது வெட்கக்கேடான செயலாகும். மக்களை ஏமாற்றும் முடிவுகளை எடுக்க ஐக்கிய மக்கள் சக்தி ஒருபோதும் தயாரில்லை என்றும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் நகர்ப்பகுதியில் இரண்டு இளைஞர்கள் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று இடம்பெற்றுள்ளது. போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ் மாவட்ட போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவத்தில் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர்களே கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சந்தேக நபர்களிடமிருந்து எண்ணூற்று ஐந்து மில்லிகிராம் ஹெரோயின் மீட்கப்பட்டுள்ளது.
மேலும் விசாரணையின் பின்னர் சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எதிர்வரும் பண்டிகை காலத்தை முன்னிட்டு அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் வர்த்தகர்களை தேடி மேற்கொள்ளும் சுற்றி வளைப்புகளை அதிகரிக்க உள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. பல்வேறு விலைகளில் சில போலி வர்த்தகர்களும் ஆலை உரிமையாளர்களும் அரிசி விற்பனை செய்து வருவதோடு அரிசியை மறைத்து வைத்துள்ளமை தொடர்பில் தகவல் கிடைத்துள்ளதாக அந்த அதிகார சபை குறிப்பிட்டுள்ளது. பச்சை அரிசி, நாட்டரிசி, சம்பா, கிரிச்சம்பா அரிசி ஆகியவற்றுக்காக இப்போது உயர்ந்தபட்ச சில்லறை விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் கடந்த மாதங்களில் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த ஐநூறு பேருக்கும் மேற்பட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பாவனையாளர்கள் அலுவல்கள் அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை நாடு முழுவதிலும் சுமார் ஏழு மாதங்களுக்கு கடுமையான அரிசி பற்றாக்குறை ஏற்படும் என தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. துபாயில் இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையத்திற்கு வருகை தந்த இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். சட்டவிரோதமாக நாட்டிற்கு சிகரெட்டுகளை கொண்டு வந்த இரண்டு நபர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்றிரவு விமான நிலைய வருகை முனையத்தில் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் குருநாகலைச் சேர்ந்த நாற்பத்தி ஒரு வயதுடைய சந்தேக நபரிடமிருந்து பத்தாயிரம் சிகரெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டதுடன் மற்றொரு பெண் சந்தேக நபரிடமிருந்து இருபத்தி மூவாயிரத்து அறுநூறு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய போலீசார் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.